Karthigai Deepam சீரியலோட எபிசோட் ரிவ்யூ பார்க்கலாங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கீதா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குடும்பம் தீபாவுக்காக இவ்வளோ ஏங்கிட்டு இருக்காங்க. தீபாவை காணோம் அப்படின்னு சொல்லும்போது தீபாவுக்காக இவ்வளோ பேர் இங்கே காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க அத்தை என்னடா, மாமியார் என்னடான்னா அவங்களுக்காக தீச்சட்டியெல்லாம் எடுக்கிறாங்க. கார்த்திக் வந்துட்டு நைட் பகலுமா அவங்கள தேடி அலையிறாங்க. நைட் ஃபுல்லாக தூங்காமல் அவங்கள பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அவங்களோட ஞாபகங்களோட. இன்னொரு பக்கம் அந்த துங்கா வந்து நான் தான் அதாவது தீபா தான் நான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தீபாவை கார்த்திக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்க விடாமல் வந்து அந்த பக்கம் வந்து அவன் தீபாவை துரத்திக்கிட்டு இருக்கிறான். இது எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா நான் வந்து துங்கா இருக்கிற இடத்துக்கு போய் ஆகணும், வேறு வழி இல்லை, அது மட்டும்தான் வழி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கீதா வந்து ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா, நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன், தயவு செய்து என்னை யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் இந்த வீட்டை விட்டு போகிறது தான் சரியாக இருக்கும், நான் போனால் தான் அந்த தீபா பத்திரமா இந்த வீட்டுக்கு வந்து சேருவாங்க, அந்த தீபா வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ முக்கியம்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன், என்னையும் இந்த வீட்டில் ஒருத்தங்களா நினச்சதுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் இருந்து கிளம்புறாங்க. நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நாச்சியார்கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க. அவங்க எழுதி வச்ச லெட்டரை ஐஸ்வர்யா பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த லெட்டர் கண்டிப்பாக கார்த்திக் கையில் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐஸ்வர்யா பார்த்திங்கன்னா பிளான் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அந்த லெட்டரை எடுத்துக்கிட்டு கார்த்திக்கிட்ட போகிறாங்க. கீதா எப்படி ஒரு லெட்டர் எழுதி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கார்த்தியும் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து போயிடுறாங்க. கீதாவும் அங்கே போக கார்த்தியும் பின்னாடி வந்து ரவுடிங்க இருக்கிற இடத்துக்கு போயிடுறாங்க. அங்கே போயிட்டு கீதாவை நல்லபடியாக அவங்கக்கிட்ட இருந்து சண்டை போட்டு கூட்டிகிட்டு வராங்க. ரொம்பவே பார்க்குறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு கீதாவை காப்பாற்றுனது. ஸோ அதுக்கப்புறம் வீட்டில் எல்லாருக்குமே வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க கீதாவுக்காக. கீதா நல்லபடியாக காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டார் கார்த்திக். அவர் எப்படி வந்து உன்னை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தாங்கனோ அதே மாதிரி என் பையன் தீபாவையும் கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வருவான். ஸோ தயவு செய்து இந்த மாதிரி வெளியில் போகாதம்மா, அந்த துங்கா கையில் மாட்டாத அப்படின்னு சொல்லிட்டு அதாவது வந்து கீதாவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க நம்ம நாச்சியார். சரிங்க ஆண்டி, என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு வேறு வழி தெரியலை, தீபா வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ முக்கியம்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அவங்க நல்லபடியாக வீட்டுக்கு வரணுன்னு தான் நான் இப்படி ஒரு காரியம் பண்ணிட்டேன். ஸோ என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு கீதா வந்து வீட்டுக்கு வராங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாங்க.